ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள்ல இருந்து உங்களுக்கான விடைகள் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்றுமே உங்களுக்கு அபிராமியின் ஆசி உங்களுக்கு என்றைக்குமே கிடைக்குங்க. அதாவது அறுபதிலும் ஆசை வரும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அறுபதிலும் ஆசை வரும், அது மாதிரி ஒரு பாட்டு. எப்படின்னா என்ன வயசு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது ரிஷபத்துக்கு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரிஷபத்தோட கூடவே பிறந்தது. அது மாதிரி சம தர்மமா இருக்கணும் அப்படிங்கிறது, எனக்கு ஒண்ணு கிடைச்சா இன்னொருத்தருக்கும் ஒண்ணு கிடைக்கணும், நான் மட்டும் எல்லாத்தையும் எடுத்துன்னு போக கூடாது, இது மாதிரி நல்ல எண்ணம் படைத்தவர்கள் ரிஷபராசிக்காரங்க. பொதுவா ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு முன்பகுதி சுமாரா இருந்தா பின்பகுதி சூப்பரா இருக்கும். கல்யாண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு சக்சஸான வாழ்க்கையை கொடுக்க முடியும். அதுதான் ரிஷபம். அப்படி சக்சஸ் இல்லாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து பிரதோஷத்துல உமா மகேஸ்வர் வழிபாடு பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில திருமணம் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆகும், குடும்ப வாழ்க்கை வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறல, எனக்கு ஏதோ ஒரு சிரமம் இருக்கு, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே விஷயம்தான், ஹார்ட் ஒர்க்கர் ரிஷபராசிக்காரங்க. அவங்களுக்கு வந்து ஸ்மார்ட் ஒர்க் வந்து ஒரு ஈஸியா தெரியாது. ஹார்ட் ஒர்க்குக்கு போயிட்டு அதுல பாயிண்ட் கண்டு கண்டுபிடிச்சிட்டு அதுலதான் வந்து வெற்றி பெறணும். அது வரைக்கும் கொஞ்சம் காலதாமதமாகும். அதுக்கு அவங்களுடைய துணை வெயிட் பண்ணணும். அதுதான் குடும்ப வாழ்க்கை வெற்றி அடைஞ்சிடும். புரியுதுங்களா? ரிஷபராசிக்காரங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க அவங்கள மட்டும் வந்து சிந்தனை பண்றவங்க கிடையாது, அவங்கள சுத்தி இருக்க அவங்களுடைய குடும்பத்தாரையும் சிந்தனை பண்றவங்க. அதனாலதான் வந்து கொஞ்சம் ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில சிரமம் ஏற்படுது. சில பேருக்குலாம் வந்து குடும்ப வாழ் குடும்பத்தை பத்தி ஒரு நினைப்பே வராது, அவங்களாம் ஈஸியா வெற்றி பெற்றுருவாங்க. ஆனா ரிஷபத்துக்கு சுட்டு போட்டாலும் வராது, குடும்பத்தையே நினைச்சுக்கிட்டே இருக்கும். பேரன் கத்துனா கூட தாத்தாக்கு வலிக்கும். அந்த மாதிரி அப்பாவுக்கு அப்பா உயிரோட இருக்கார், பெரிய தாத்தா பையனுக்கு வலிக்கும். இதுதான் வந்து மேஷம், இதுதான் வந்து ரிஷபம். இந்த மாதிரி மேஷம் ரிஷபம் மிதுனம்லாம் பாத்தீங்கன்னா மேல் தட்டுல இருக்கும் பாத்தீங்களா? மேஷம் ரிஷபம் மிதுனம் இதெல்லாம் இதுக்கு நடுவுல இருக்கும் ரிஷபம். அப்போ இந்த ரிஷப ராசி தெய்வ பலம் கொண்டவர்கள். அதனாலதான் உறவுகளோடு உழண்டு கொண்டே இருக்கிறாங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா யார் என்ன பேசாலுமே நல்லது செஞ்சாலும் பேசதான் போறாங்க. ஆனா செய்யறத குறைக்க முடியாது, குறைக்கிற எண்ணம் வரவே வராது. பெரிய செல்வம், பேரின்பம் இதெல்லாம் ரிஷபத்துக்கு எளிமையா கிடைக்கும். ஆனா என்னன்னா உழன்று உழன்று ஒரே இடத்துல உழணும், நிறைய கத்துக்கணும். பெரிய செல்வம் கிடைக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இப்போ எங்க வீட்டுல வந்து ஒண்ணுமே இல்லை, மூணு சுவர் தான் இருக்கு அப்படின்னாலுமே அதையுமே வந்து நிம்மதியா வாழக்கூடியது ரிஷபராசிக்கு உண்டு. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. ஃபேமிலி டச் அதிகமா இருக்கும். அதனாலதான் ஃபேமிலியே சுத்தி சுத்தி வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கோடி ரூபாய் பணம் இருந்தாலுமே அந்த ஒரு கோடி ரூபாய் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ரிஷபராசிக்காரங்கள்ல.
செல்வத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரிய தொற்று நோயெல்லாம் வராது. எந்த நோய் வந்தாலுமே விலகிடும். ஏன் தான் இந்த ராசியில பிறந்தோம்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஆனா அப்படி கிடையாது. உண்மையிலேயே ஒரு நல்ல ராசி ரிஷபராசி. ரிஷபராசி ரொம்ப நல்ல ராசி. நோய்கள் விலகக்கூடிய ஒரு ராசி. எந்த ராசி எந்த நோய்க்குமே வந்து விடை கிடைக்கும். வருமுன் காக்கக்கூடிய விஷயங்கள் ரிஷபத்துக்கு நிறையவே நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு நோய் வரப்போகுது, உடம்பு சரியில்லாம ஆகுதுன்னா முன்கூட்டியே உங்களுக்கு காட்டி கொடுத்துடும். அதை புரிஞ்சுக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்னமோ தெரியாது. உங்க நீங்க வந்து ஒரு ஹைவேல போயிட்டே இருக்கீங்க, ஒரு போர்டு போர்டா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டாக்டரோட போர்டு வரும். ஆனா நமக்கு புரியாது. ஆனா ரிஷபராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில தேடக்கூடிய விடை அந்த போர்டுல இருக்கும். அதுதான் நம்ம சொல்றோம். எந்த நோய்க்குமே விடை கிடைக்கும். மனநோயா இருக்கட்டும், உடல் நோயா இருக்கட்டும். அதனால பெரும் நோய்கள் உங்களை பாதிக்காது. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வழி கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ரிஷபராசிக்காரங்க ஏன் ரிஷபத்துல பிறந்தேன் அப்படிங்கிறது இந்த டைட்டில். ஏன் தான் ரிஷபத்துல பிறந்தோம், எனக்கு வந்து வழியே கிடையாதா அப்படின்னா, இறக்குற தருவாயிலும் அம்பாள் உங்க கூட இருப்பாங்க. சாவு கூட சரித்திரம் படைக்கும். நான் மரணத்தை கூட சரித்திரமாக்கக்கூடிய இடம் ரிஷபம். எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் போவேன். என்னுடைய விதியே ஒரு இடத்துல நின்னாலுமே அந்த விதி பயனை நான் வந்து எனக்கு சரியான விஷயத்த முடிச்சுட்டு தான் இருப்பேன். இறக்கும் நிலையில கூட தெய்வத்தை என்ன செஞ்சோம் என்ன செய்யணும், நம்ம வந்து பல பேர் தெய்வமா பார்க்கக்கூடிய இடத்துல எடுத்துட்டு போய் வச்சிரும். இதுதான் ரிஷபம். ரிஷபத்துல ஏன்டா பிறந்தன்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். ரிஷபத்துல பிறந்தா தெய்வத்திற்கு சமம். ஏன் இறக்குற நிலையில கூட தெய்வத்தை பார்க்கக்கூடிய நிலை வரும்? ஏன் எப்படி உதவிக்கு நான் வந்து பண்ண முடியும்? இறப்புக்கு கூட அர்த்தமில்லாத நிலையில நான் இருக்கேன். நீங்க இறப்ப கூட அர்த்தமாக கொண்டு போகக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அதனால ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு உலகத்தை வசப்படுத்தக்கூடிய ஒரு திறமை இருக்கு. ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு உலகத்தை வசப்படுத்தக்கூடிய திறமை, இந்த உலகம் உங்க கையில, இதுதான் ரிஷபராசி. அப்போ இந்த உலகத்துல வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் நிச்சயமா ஆளுமை திறன். நீங்க எந்த பிசினஸ் பண்றீங்க, என்ன அதிகாரத்துல இருக்கீங்க, அதுல வந்து நீங்க நம்பர் ஒன்னா வர முடியும். உங்க வழியே இன்னொருத்தவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வரும், அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு அதிக நேரத்துல உழைக்கக்கூடியவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்களா இருப்பாங்க. அதீத நேரம் ஓய்வின்றி உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. புன்முறுவலான சிரிப்பு, புகழுக்கு மயங்காதவர்கள், மற்றவங்க பேச்சுக்கு மயங்காதவர்கள், எக்காரணத்தை கொண்டும் கௌரவத்தையும் சுய மரியாதையும் விட்டு கொடுக்காதவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. சூழ்ச்சி செய்யறவங்களையும் சுழற்சி அடிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்ப தெரிஞ்சுக்கோங்க ஏன் ரிஷபத்துல பிறந்தீங்க அப்படின்னா இதுதான் காரணம். இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய கிறுக்கல்களை நம்ம மாத்தி எழுதக்கூடிய வழிக்கு வந்திருக்கோம். சில மந்திரங்கள் சில வழிகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு கேள்விக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையிலே.
இந்த உலகத்தை வசப்படுத்த தகுதியானவர்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க. மீண்டும் சொல்றோம், நீங்க ஏதாவது ஒரு பதவிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏதாவது ஒரு அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்போ ஊர்ல போயிட்டு நான் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அந்த ஊரே எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அங்க போயிட்டு நீங்க கொடி கட்டி பறப்பீங்க. ஜாம்பவான்க நீங்க எல்லாம். நீங்க ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சரிவு இருக்கதான் செய்யும், பிரச்சனை இருக்கதான் செய்யும். வாழை இலை பார்க்க பளிச்சுன்னு இருக்கு, பக்காவா இருக்கு. ஆனா வாழை இலையில போயிட்டு அமிர்தத்தை எல்லாம் பரிமாறினா சாப்பிட்ட பிறகு வாழை இலையை எடுத்து கழுவிட்டு பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னா உண்டா இல்லையா, திருப்பி அந்த வாழை இலை யூஸ் ஆகாது. அதனுடைய வலி வேதனை எப்படி இருக்கும்? இதுதான் வாழ்க்கை. இதை உணர்ந்தவர்கள் தான் ரிஷபராசிக்காரங்க. ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்கும், யார்கிட்ட எவ்வளவு கொடுக்கணும், அள்ளி கொடுக்கணுமா கிள்ளி கொடுக்கணுமான்னு கேட்டா ரிஷபராசிக்காரங்க சொல்லும், கிள்ளி கொடுத்தாலே போதும், அள்ளி கொடுத்தா நம்ம கிட்ட வரமாட்டாங்க, நம்மளை ஏமாத்திடுவாங்கன்னு தெரியும். இதுதான் ரிஷபராசிக்காரங்க. இது வரைக்கும் அள்ளி கொடுக்குற பழக்கம் இருந்தா கம்முன்னு இருங்க, கிள்ளி கொடுங்க, ஜம்முன்னு இருங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ராசியின் நுணுக்கத்தை நம்ம சொல்றோம் உங்களுக்கு. இப்போ மகாலட்சுமியின் அருள் பெற்ற இடம், உமா மகேஸ்வரர் இருக்கிற இடம், நந்தி பகவான் இருக்கக்கூடிய இடம். சும்மா இல்லைங்க, ரிஷபம் வந்து சும்மா கிடையாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ காலத்துல நந்தி காதுல போயிட்டு சொல்லுவாங்க. ஏன் நேரா சுவாமி கிட்டே சொல்ல வேண்டியதுதானே, ஏன் சுவாமி கிட்ட சொல்றது கிடையாது? பற்றற்று இருந்தால்தான் சிவன் கிட்ட பேசணும். சிவன் கிட்ட பேசணும் அப்படின்னா பற்றே இருக்கக்கூடாது. அப்போ நாளைக்கு வந்து எனக்கு ஒரு பிடி சோறு இல்லை அப்படின்னாலுமே கவலையே படக்கூடாது. போங்க, என் ஆண்டவன் என்னை காப்பாத்துவான், எனக்கு கொடுப்பான், சிவன் இருக்கு, எனக்கு என்ன பயம் அப்படின்னு நினைக்கிறோம். எத்தனை பேரால இது முடியும்? முடியாது இல்லைங்களா? அதனாலதான் நந்தி கிட்ட போயிட்டு கோரிக்கை வைக்கிறோம். நான் வந்து அவர்கிட்ட பேச முடியாது, சுத்தமா நான் வந்து அவரை நினைச்ச மாதிரி நான் இல்லை, அவர் வந்து என்னை எப்படியோ படைச்சு எப்படியோ நினைச்சாரு, நான் வந்து பெத்த பிள்ளைகளை எல்லா அப்பா அம்மாவும் நல்லா வரணும்னு தான் வளர்ப்பாங்க. எவ்வளோ ஒரு கனவுகளோட வளர்ப்பாங்க, இன்ஜினியர் ஆவாங்க, டாக்டர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பெருமையா பேராசையோட குழந்தைங்களை வளர்க்குறாங்க. ஆனா பிள்ளைகள்லாம் அப்படியா இருக்கு? ஃபுட்பால்ல ஃபுட்பால்ல இருக்கிறது, இல்ல சினிமா தேட்டருக்கு போறது, இதை மாதிரி தானே இருக்காங்க. ஏன்னா தலைப்புக்கு சம்மந்தம் இல்லாம நம்ம பேசுற மாதிரி இருக்கும். இல்ல நம்ம பெத்த பிள்ளைங்களே நம்ம நினைச்ச மாதிரி வளரல அப்படின்னா சாமி படைச்சவங்க, பகவான் படைத்தவங்க, அந்த சிவன் படைத்த நாம எல்லாம் அவர் நினைச்ச மாதிரி இரு இருக்க மாட்டோம். அதனாலதான் அவரை ஃபேஸ் பண்றதுக்கான தகுதி இன்னைக்கு நமக்கு குறையுது. சிவனைய உண்மையா நம்ம வந்து வணங்குறோம் அப்படின்னா அவங்க வந்து டைரக்ட் அண்ட் டைரக்டா நீங்க வந்து சிவபெருமானை நீங்க வணங்கலாம். ஆனா அந்த அளவுக்கு பவர் இல்லை, கலியுகத்துல பவர் இல்லை. அதனால என்ன பண்றோம், என்ன தப்பு பண்றோம்? எங்கேயோ ஒரு இடத்துல குறை இருக்கு, எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது. உடனே வந்து சிவனை சமாதானப்படுத்தணும், அதுதான் முக்கியம். நந்தி காதுல போயிட்டு நம்ம சொல்லணும். அப்போ ஆஹ் இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு நந்தி உதவி செய்வார். நீங்க சிவன் கிட்ட உண்மையா இருந்தாலுமே இல்லைனாலுமே நந்தி பகவான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவாரு. அவ்வளவு பாக்கியசாலியான ராசி ரிஷப ராசி. நந்தியே வந்து சிவன் கிட்ட போகாதவங்களுக்கு தான் நந்தி ஹெல்ப் பண்ணுவாரு. நீங்க சிவன் கிட்ட போகணும், நந்திக்கு ஃபோன் பண்ணா போதும். அந்த மாதிரி இந்த மாதிரி தான் பல பிரச்சனைக்கு நந்தி நடுவுல நிக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? சில நந்தி நிற்கும், சில நம்ம ஓட்டு போட்டவங்களே நம்ம போயிட்டு பார்க்க முடியாது. இதுக்கிடையில நந்தியா நிற்கும், அதை தள்ளி விட்டு போய் பார்க்கறது பெரிய கஷ்டம். இது வேற கதை, அப்புறமா பார்ப்போம். இப்படி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தெய்வ பலம் ஜாதகத்துக்கு உண்டு. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு அம்பாளை பார்க்கக்கூடிய ஒரு பலம் இருக்கு. சக்தி ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க, தெய்வ சக்தி. அது மட்டும் இல்ல, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எந்த நோய்களும் கிட்ட வராது. காரணம் என்னன்னா, உங்களை பர்ஃபெக்டா பாத்துக்கிற பல் பலன் உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் பர்ஃபெக்ட் பவர் இல்லை அப்படின்னாலுமே இதுக்கப்புறம் பர்ஃபெக்ட்ல வந்துருங்க. இதுவே உங்களுக்கு பெரிய மருந்து, பிறகு அதுவே உங்களுக்கு விருந்து, சரிங்களா? அதுவும் பாருங்க, ஒரு சில மந்திரங்களை படிச்சுட்டு அந்த மந்திரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு நீங்க அம்மனை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா பிறந்த பையனை ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்க முடியும். ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு நீங்க நினைச்சதை தாண்டி இவ்வளவு சாதிக்க வேண்டியது இருக்கு, இப்படிலாம் வாழ வேண்டியதா இருக்கு, நம்பர் ஒன்னா வாழ வேண்டிய ராசி, இதை போய் கீழே தள்ள பார்த்துட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுங்க. நீங்க எவ்வரி ஃபீலிங்ஸ்ல ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும். ஃபீலிங்ஸ் இருந்தா போதும், மனிதாபிமானம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகும். இப்போ ஒரு குடும்பத்துல சந்தோஷமே இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஃபீலிங்ஸ் இல்லை. யார் எப்படி போனா என்ன, உங்க கவலை எனக்கு தெரியணும். இப்ப எதுக்கு இந்த பதிவு? ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு எங்கேயாவது ஒரு வழி கிடைச்சிடணும், அவங்களுடைய வழி போகணும். யாரோ ஒருத்தவங்க இந்த பதிவு பார்க்கும் பொழுது உங்களால நான் நல்லா இருக்கேன், என்ன ஹெல்ப் உங்களுக்கு என்னால பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. ஆனா நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதனால சிவ வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். திருவண்ணாமலை, காரைக்கால்ல கைலாசநாதர், காரைக்கால் மாவட்டத்துல கைலாசநாதர், திருக்கடவூர்ல அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர், மதுரையில சொக்கநாதர், மயிலையில கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரர். இந்த கோவில்ல தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழன் கட்டியது, வராகி அம்மன் இருக்காங்க. நீங்க வந்து கண்டிப்பா பிரதோஷ வழிபாடு ரிஷபராசிக்காரங்க பண்ணணும். ஏழுல இருந்து ஒன்பது மாதங்கள் இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணணும். இல்ல ஏழு டு ஒன்பது பிரதோஷம், ஒன்பது மாதம் தொடர்ந்து ரெண்டு ரெண்டு பிரதோஷம் வரும், மொத்தம் பதினெட்டு பிரதோஷம். நீங்க ஏழுல இருந்து பதினாலு பதினெட்டு பிரதோஷம் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். பிரதோஷத்துக்கு வந்து பொறுமை வேணும். அதாவது கோவில உமா மகேஸ்வரர் சொல்லுவாங்க, நந்தி வாகனத்துல சிவபெருமான் சுத்தி வருவார். அத மாதிரி கோவிலை நீங்க வழிபாடு பண்ணும்பொழுது இன்னமும் விசேஷம், கண்டிப்பா நல்ல பலனே உங்களுக்கு இருக்குங்க. திருவேட்டைக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு காரைக்கால் மாவட்டத்துல, திருமேனி அழகர். அங்க போயிட்டு ஒரு முறை பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். எந்த விதத்திலுமே எந்த கெடுதலும் உங்களுக்கு ஏற்படாது. நந்தி வழிபாடு அவசியம் ரிஷபராசிக்காரங்க பண்ணணும். நந்தி கிட்ட குறைகளை சொல்லுங்க, வலது காதுல சொல்லுங்க.
கண்டிப்பா சக்சஸ் ஆகுங்க. மனக்குறைகள் உங்களுக்கு வெற்றி பெறும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். பெருமாள் கோவில்ல தாயாருக்கு, ரிஷபராசியில பிறந்தவங்க தாயாருக்கு ஒரு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில அந்த புடவையை சாத்தி மகிழுங்க. உங்க வீட்டுல விசேஷம் காத்திருக்கு. ஒரு ஏதோ உங்களால முடிஞ்ச ஒரு பொ புடவையை நீங்க வாங்கி கொடுங்க. நம்ம கிட்ட இருக்கிறது தானங்க செய்ய முடியும். வருஷா வருஷம் நீங்க செய்யுங்க. கண்டிப்பா மேல மேல நீங்க வருஷம் வருஷம் உயர்ந்துகிட்டே போவீங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விசேஷம் தான். உங்க வலிக்கெல்லாம் ஒரு மருந்து நம்ம கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயங்கள். உங்களுக்கு வந்து நிறைய வெள்ளை கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க, பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி நீங்க திருவையாறுல திங்களூர்ல நீங்க வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை வழிபடும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு சோகங்கள் விலகும். சோமனை வழிபட்டால் சோகங்கள் விலகும், சோதனைகளும் விலகுங்க. பணம் கிடைக்கலையா, பசியா பட்னியா பிரச்சனையா பதவி கிடைக்கலையா, திருவையாறு பக்கத்துல திங்களூர் நீங்க போயிட்டு சோமனை வழிபாடு பண்ணுங்க. தர்ம சிந்தனை உங்களுக்கு வரும். இயல் இசை நாடகம் எல்லாமே அமையும். இந்த உலகமே வந்து நாடக உலகம். அதுல நடிக்க தெரியாம இருக்கிறதாலதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. நீங்க நடிக்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.